திருக்குறள் சிந்தனை. பிறரோடு போட்டியிட்டு பெருஞ்செல்வம் ஈட்டுவதையே பெரு விருப்பமான குறிக்கோளாகக் கொண்டு அதன் பயனாகிய புகழை வேண்டாத ஆண்மக்களின் பிறப்பு இந்நிலத்திற்கு தாங்க முடியாத சுமையே தவிர வேறொரு பயனும் இல்லை. ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்றும், வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் என்றும் தெய்வப்புலவர் முன்னரே கூறியுள்ளதால் அவர்கள் தாம் வாழும் நிலத்திற்கு பெருஞ்சுமையே ஆவார்கள். ஆகவே பொருளாசையினால் அதனையே அதிகம் சேர்த்து சேர்த்து தான தர்மங்களுக்கு ஒரு காசும் செலவிடாமல் உள்ளம் இறுகி கல்லாகி நிற்பவர்கள் இந்த நிலத்திற்கு பெருஞ்சுமையே என்றும் அவர்களை மேலோர் உலகோர் இகழ்ந்து வெறுப்பார்கள் என்றும் தெய்வப்புலவர் நன்றி செல்வம் அதிகாரத்தில் ஈட்டம் இவரி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்குப் பொறை என்றார். நாளையும் சிந்திப்போம்.